அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் சகோதரர்களே, ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பதை அல்லாஹ் கட்டாயப்படுத்தி இருக்கின்றான். இது முஸ்லிம்கள் மீது விதிக்கப்பட்ட மாபெரும் கடமைகளில் ஒன்றாகும். நிச்சயமாக நோன்பு நோற்பதானது ஒரு முஃமினுக்கு ஈருலகிலும் பெரும் நன்மையை ஈட்டித்தரும் மாபெரும் ஒரு அமலாகும். அந்த அடிப்படையிலே இந்த ரமலான் மாத நோன்பினுடைய உன்னதம் பற்றி, சிறப்பு பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸாம ரமதான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. அதாவது ரமலானுடைய மாத நோன்பை யார் நோற்று வருவாரோ அல்லாஹ் அவருடைய முந்திய பாவங்களை மன்னித்து விடுவான். ஆனால் கவனிக்கத்தக்க ரெண்டு நிபந்தனைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒன்று, மன் ஸாம ரமலான ஈமானன், ஈமான் கொண்ட நிலையில் முஃமினாக யார் ரமலான் மாத நோன்பை நோட்பாரோ அவருடைய பாவங்களே மன்னிக்கப்படும். ஏனெனில் நாம் அனைவரும் அறிந்த விடயம், எந்த ஒரு நல் அமலாக இருந்தாலும், அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஹஜ்ஜாக உம்ராவாக இருக்கலாம், சதகாக்களாக தர்மங்களாக இருக்கலாம், இது அனைத்தின் மூலம் நாம் நன்மையை பெற வேண்டுமாயின் அதற்கான முதல் நிபந்தனை முஃமினாக இருக்க வேண்டும், முஸ்லிமாக இருக்க வேண்டும். முஸ்லிம் என்பவர் யார்? அல்லாஹுவை முறைப்படி ஈமான் கொண்டவர். வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரமே, அவனை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவர் வேறு எவரும் கிடையாது. அவன் சடப்பொருள் அல்ல, அவன் உடல் அங்கங்களை கொண்டவன் அல்ல, அவன் இடம் எடுத்துக் கொள்ளக்கூடிய திசை எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒருவன் அல்ல, அவன் இடங்களை விட்டும் திசைகளை விட்டும் பரிசுத்தமானவன், அவன் இடங்கள் இன்றி உள்ளவன், அவன் வானத்திலோ அர்ஷிலோ குடியிருப்பவன் அல்ல என்று அல்லாஹ்வை பரிசுத்தமாக ஈமான் கொண்டவரே உண்மையான முஃமினாவார். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே இஹ்திசாபன், நன்மையை எதிர்பார்த்தவராக யார் நோன்பு நோட்பாரோ அவருடைய முந்திய பாவங்களே மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். எனவே இஹ்லாஸ் இல்லாமல் முகஸ்துதிக்காக, புகழுக்காக, பெயருக்காக நோன்பை நோற்றவர் நிச்சயமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவே மாட்டாது. எனவே இந்த ரமலானுடைய நோன்பு பெரும் பாக்கியம். ரமலானுடைய நோன்பை நோற்பது பெரும் பாக்கியம். உண்மையான முஃமின்களாக, முஹ்லிஸ்களாக, அல்லாஹுக்காக என்ற பரிசுத்த நோக்கத்தோடு நோன்பு நோற்போம். அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து மன்னிப்பு பெற்ற நல்லோர்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.